வணக்கம் யூடியூப் நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லைவ் ஸ்ட்ரீம் எப்படி பண்ணுறது ஆண்ட்ராய்டு மொபைல்லேருந்துன்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறத ஃபஸ்ட்டாக பார்க்கணுன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க டியூட்டோரியலுக்கு போகலாம். முதல்ல ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் கேமரா ஃபீட் லைவ் இந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி, ஓகே, இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். இதில் வந்து கேமரா டபுள் கிளிக் கொடுங்க. இது வந்து உங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடி செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இங்கே நீங்கள் எந்த இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடியை கொடுங்க. இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. கேமரா கிளிக் கொடுங்க. இந்த மாதிரி கோடு ஒன்று வரும். இது வந்து டபுள் கிளிக் கொடுங்க, காப்பி ஆகும். நெக்ஸ்ட் இந்த கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் இமெயில் ஐடி கேட்கும். உங்கள் இமெயில் ஐடி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. இந்த இடத்துல இமெயில் ஐடியோட பாஸ்வேர்டு கேட்கும். இது வந்து உங்கள் இமெயில் ஐடியோட பாஸ்வேர்டு கொடுங்க. அது கொடுத்துட்டு சைன்இன் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அந்த சேனலோட டீட்டெயிலாக ஓப்பன் ஆகும். நீங்கள் எந்த சேனலில் நீங்கள் அந்த யூடியூப் அதாவது live videos நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கோடை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க.
இந்த மாதிரி கேட்கும். நீங்கள் வந்து அலோவ்னு கொடுங்க. இப்போ உங்கள் வீடியோஸ் வந்து லைவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உங்கள் வீடியோ வந்து லைவில் இருக்குது. ரெடி கொடுத்துருங்க. ரெடி கொடுத்தீங்கன்னா டீட்டெயில் இருக்கும். பப்ளிக் 720 குவாலிட்டி வந்து என்ன குவாலிட்டின்னு இருக்கும். குவாலிட்டி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு க்ரியேட் கொடுங்க. இப்போ உங்கள் வீடியோ வந்து ப்ராட்காஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கோ கொடுங்க. ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. மேலும் புது வீடியோக்களோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வரைக்கும் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் ஃபஸ்ட்டாக பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.